இலங்கையில் இணையதளங்கள் மற்றும் வாட்ஸ்அப் உள்ளிட்ட சமூக ஊடகங்களில் ஆபாச புகைப்படங்கள் மற்றும் வீடியோக்களை பகிர்வதாக மிரட்டிய இரண்டு சந்தேக நபர்கள் வெவ்வேறு பகுதிகளிலிருந்து கைது செய்யப்பட்டுள்ளனர். சமூக ஊடகங்களில் ஆபாச உள்ளடக்கங்களை பகிரப்போவதாக நபர் ஒருவரை மிரட்டி இரண்டு லட்சத்து இருபத்தி இரண்டாயிரம் ரூபாய் பெற முயற்சித்த கொழும்பு கோட்டையைச் சேர்ந்த இருபத்தொன்பது வயதுடைய ஒருவரை கைது செய்துள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். இரண்டாயிரத்து இருபத்தைந்து ஜனவரியில் வடமேல் மாகாண போலீஸ் கணனி குற்ற விசாரணை பிரிவிற்கு கிடைத்த முறைப்பாட்டின் அடிப்படையில் பன்னிப்பிட்டியவைச் சேர்ந்த இந்த சந்தேக நபர் நேற்று மாலை கைது செய்யப்பட்டுள்ளார். மற்றும் ஒரு வழக்கில் பண்டாரகமையைச் சேர்ந்த முப்பத்தி இரண்டு வயதுடைய நபர் ஒருவரும் சமூக ஊடகங்களில் ஆபாச புகைப்படங்கள் மற்றும் வீடியோக்களை பகிர மிரட்டல் விடுத்ததாக கைது செய்யப்பட்டுள்ளார். அவரும் கடந்த ஜனவரியில் கிடைத்த முறைப்பாட்டின் அடிப்படையில் ககத்துடுவ பகுதியில் நேற்று கைது செய்யப்பட்டதாக போலீசார் தெரிவித்தனர். இந்த இரு வழக்குகளுக்கும் தொடர்பான மேலதிக விசாரணைகள் வடமேல் மாகாண போலீஸ் கணனி குற்ற விசாரணை பிரிவினரால் மேற்கொள்ளப்பட்டு வருகிறது.